அச்சங்குட்டம் ஊராட்சியில் ரூபாய் இருபத்தைந்து லட்சத்தில் புதிய ரேசன் கடை அங்கன்வாடி மையம் திறப்பு விழா. பழனி நாடார் எம்எல்ஏ, தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் பங்கேற்பு. ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் அச்சங்குட்டம் ஊராட்சியில் எம்ஜி எம்ஆர்ஜிஎஸ் திட்டத்தின் கீழ் ரூபாய் பன்னிரண்டு புள்ளி ஒன்பது ஏழு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய ரேசன் கடை, ரூபாய் பனிரெண்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சத்தில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு அச்சங்குட்டம் ஊராட்சி மன்றம் தலைவர் வெங்கடேஸ்வரி முருகேசன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன், அச்சங்குட்டம் ஊராட்சி துணைத் தலைவர் காளீஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அச்சங்குட்டம் முன்னாள் ஊராட்சி தலைவர் முருகேசன் வரவேற்றார். தென்காசி சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு புதிய ரேஷன் கடை மற்றும் புதிய அங்கன்வாடி மையத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினர். முன்னதாக பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அச்சங்குட்டம் ஊராட்சி முன்னாள் தலைவர் முருகேசன் சிறப்பு விருந்தினர்களுக்கு சால்வை அணிவித்து வரவேற்றார். இவ்விழாவில் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர்கள் வாடியூர் அந்தோணிசாமி, கருவந்தா பழனி என்ற பால்துறை, வீராணம் சேக் முகமது, பரங்குன்றாபுரம் கூட்டுறவு சங்கம் செயலாளர் கீதா, ஊர் தலைவர் வேல்சாமி, கிளை செயலாளர் கணபதி, தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், முன்னாள் ஊராட்சி மன்றம் தலைவர் குத்தாலிங்கம், வட்டார காங்கிரஸ் தலைவர் கணேசன், முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் பிலிப் ராஜா, லட்சுமிபுரம் கிளை செயலாளர் கணபதி மற்றும் திமுக காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் அங்கன்வாடி மையம் மேற்பார்வையாளர் செல்வி, தென்காசி மாவட்ட சங்கம் செயலாளர் மணிமேகலை, அங்கன்வாடி பணியாளர்கள் சுபா, பாப்பா, அருள்மேரி, மீனாட்சி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.